அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். அதாவது நான் நேற்று ஒன்று சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அதாவது நாளைக்கு தை கிருத்திகை, தை கிருத்திகையிலிருந்து சனிக்கிழமை ஏகாதசி வருது. முருகரையும் பெருமாளையும் ஒன்றா சேர்க்கறதுன்றது ஒரு அற்புதம். ஆனால் சனிக்கிழமைன்றதே ஒரு பெருமாளுக்குரியது. அன்றைக்கி வந்து ஏகாதசி, அதுலேயும் வளர்ப்பிறை ஏகாதசி, வளர்ப்பிறை சஷ்டி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுன்ற மாதிரி வளர்ப்பிறை ஏகாதசி வருது. அது பெருமாளுக்குரியதாக இருக்குது. இப்போது நம்ம அதுலேருந்து தொடங்கி ஸ்டார் கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவ போட்டு நாளைக்கு, அதாவது வியாழக்கிழமை குருவாக இருக்குது, அதனால் அவர் குருவாக நினச்சி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சரவண பவ போட்டு அந்த சரவண பவன்ற இடத்துல வைக்காமல் இடையில இடையில வர அந்த முக்கோணம் மாதிரி வருது இல்லைங்களா, கூர் கூராக ஆறு இது, அதுக்கு இன்பிட்வீனில் வர கேப்பில் வெத்தலை மேலே விளக்கு வைங்க. அது வந்து அப்படியே 3 நாளைக்கு வைங்கன்னு சொல்லியிருந்தேன். 3 நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை வரைக்கும் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது 3 நாளைக்கு வரைக்குமே இருக்கட்டும். ஆனால் இந்த ஸ்டார் கோலம் மட்டும் அந்த விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்களோ இல்லையோ, அந்த கோலம் வந்து தைப்பூசம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு வேளை நீங்கள் நாளைக்கு இந்த ஸ்டார் கோலம் போட்டு அந்த வேல்மாறலை சொல்லுங்கன்னு சொன்னேன். 3 நாளைக்கு வேல்மாறல் சொல்லுங்கன்னு சொன்னேன். இன்கேஸ் வேல்மாறலும் சொல்லி இப்போ நான் சொல்கிற அந்த தம்ப்நெயிலில் போட்டிருக்கிற அந்த விஷயத்தையும் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. இல்லை நீங்கள் அந்த வேல்மாறல் நான் வியாழக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் சொல்லி உங்கள் வேண்டுதலை 6 முறை சொல்லியிருந்தேன். அதை பண்ணலன்னா கூட இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது வந்து நீங்கள் 3 நாள் தான், அதையே நான் சூஸ் பண்ணிக்கிறனால ஓகே. ஆனால் இது கொஞ்சம் ரொம்ப ஏற்கனவே நான் எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி அதில் வந்து நிறைய சூட்சமான விஷயங்கள் நடந்த விஷயம் அது. ஓம் சரவண பவன்றதை ஒவ்வொரு செட் ஆஃப் இதுலேயும் இது வரைக்கும் 4-5 செட்டு நான் எழுதியிருப்பேன். ஹரி ஓம் மகாகாளி தான் 54,000 முறை எழுதியிருக்கேன். ஆனால் அந்த ஓம் சரவண பவ கிட்டத்தட்ட எழுதியிருக்கேன் ஒரு, அதாவது 6 நாள் 6 நாள் 1008 முறை அந்த மாதிரி வந்து ஒரு 4-5 முறை எழுதியிருக்கேன். இது வந்து என்ன ஆச்சுன்னா, நான் திருச்செந்தூர் போனப்போ நான் சொல்லியிருந்திருப்பேன். அந்த திருச்செந்தூர் தண்ணியில் நின்றுக்கிட்டே சொல்லியிருப்பேன். அதாவது வந்து நான் காளியை லிகித ஜபம், லிகித ஜபம்னாவே இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே எழுதுறது, 1008 முறை எழுதுறது, இல்லைன்னா 369 முறை எழுதுறது. நான் காளியை கூப்பிட்டால் நீங்கள் முருகனிடம் அனுப்புகிறீர்கள், அல்லது நான் முருகனை எழுதினால் அந்த முருகனை ஓம் சரவண பவன் எழுதுனானா என்னை காளிக்கிட்ட போகிற மாதிரி நடந்துடும். அந்த மாதிரி தொடர்ந்து அப்படி தான் நடந்தது. அதாவது ஏறக்குறைய 2023லேருந்து நடக்கிற விஷயம் இது. வந்து 2003லேருந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த முதல்ல அறிவோம் மகாகாளி எழுதுகிறேன், 1008 முறை 8 நாள் எழுதுகிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த நான் எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே கடைசி நாள் அன்றைக்கி என்ன ஆயிடுதுன்னா, என்னுடைய எல்லா குலதெய்வம் கோயில்களுக்கும் நிறைய, ஒரு குலதெய்வம் கிடையாது எனக்கு, அம்மா வீட்டுது, மாமியார் வீட்டுது, மாமியார் வீட்டிலேயே 2 தரப்பட்ட இது, அது உள்ள வந்து அவங்க பாட்டி வழி ஒன்று, அப்படி விதவிதமான கிராம தேவதைகளும் குலதெய்வங்களும் இருக்கும். அந்த எல்லா கோயிலுக்கும் ஒரே நாளில் தூர தூரம் இருக்கிற ஊரில் கார் வச்சுன்னு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. பரவாயில்லையே, அப்போ வரிவோம் மகாகாளி எழுதணுமானா இவ்வளோ சக்தி இருக்குதே. அதுலேயும் ஏன்னா அதில் மெயினாக எல்லாமே அம்மனுங்க, நல்லாவே உக்கிர தெய்வங்க அதுங்க எல்லாமே. அறிவோம் மகாகாளி எழுதணும்னே அப்போ அந்த லிகித ஜபம் எழுதுறதுக்கு அதுலேயும் 1008 முறை எழுதுறதுக்கு இவ்வளோ சக்தி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புரிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆனால் எனக்கு கரெக்டாக நல்ல ஒரு நாளாக பார்த்து அதுக்கு சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். காளின்னா அது காளிக்குரிய ஒரு நாளாக அது. ஆனால் எப்போவுமே வந்து அது செவ்வாய்க்கிழமையும் எழுதலாம், வெள்ளிக்கிழமையும் தொடங்கலான்ற மாதிரி தான் யானன் அவர்கள் சொல்லியிருப்பார். ஆனால் ஏன்னு தெரியல, எனக்கு எப்போவுமே வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை எழுதுகிற மாதிரி தான் இது வரைக்கும் நான் எழுதின எல்லா முறையுமே அப்படி தான் அமையும். அந்த கடைசி முதல் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம முடிக்கிறதுக்குள்ளவே புதன்கிழமையிலேருந்து எனக்கான இது வந்துடும். யாராவது என்னை, அதாவது நான் பிளான் பண்ண மாட்டேன், என்னை யாராவது வந்து நான் போக போகிறேன் என் கூட வான்னு சொல்கிறதோ இல்லை வந்து அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் வந்து வேறு யாரோ பண்ணி என்னை கூட்டின்னு போகிற மாதிரி நடந்துடும். அப்போ புதன்கிழமையே தெரிய ஆரம்பிச்சிடும், நம்ம வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை நம்ம இது முடிக்கிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்து இது எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த எல்லா கோயிலுக்கோ இல்லை ஏதோ ஒரு தூர பிரசித்தி பெற்ற கோயிலுக்கோ இந்த. ஆனால் முதல் முதல்ல நான் அது எழுதி போனது என்னுடைய குலதெய்வங்கள், என்னுடைய மாமியார் வீட்டினுடைய இதுக்கு கிராம தேவதைகள், அதுக்கு போனது. ரெண்டாவது முறை எழுதினப்போ அப்படி போனது தான். அந்த மாதிரி வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முறை நான் எழுதினப்போ சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு 9 வெள்ளிக்கிழமைகள் போகிற மாதிரி அமைஞ்சுது. அதுலேயே இன் பிட்வீனில் என்ன ஆயிடுச்சுன்னா, காளிகாம்பாள் அம்மா அதுக்கு முன்னாடி நிறைய உக்கிர தெய்வங்களுக்கு நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். அந்த வேண்டுதல்களையும் முடிக்க வச்சாங்க அந்த அம்மா. அதே சமயத்தில் என்ன முதல் முறையாக கனகம்பட்டி பழனிசாமி, திருச்செந்தூர், அந்த மாதிரி வந்து எல்லா இதுக்கும் திருப்பட்டீஸ்வரன், பிரம்மபுரீஸ்வரர், இவர் அவர் பேர் ஸ்ரீரங்கநாதர், எல்லாத்துக்கும் என்னை வந்து அந்த காளிகாம்பாள் கோயிலுக்கு நான் போகிற 9 வெள்ளிக்கிழமைக்கு இன்பிட்வீனில் தான் அந்த அம்மா வந்து அனுப்புனது. அதுலேயே இன்னொரு சூட்சுமம் எனக்கு புரிய வந்தது என்னன்னா, இந்த சென்னை காளிகாம்பாள் அம்மாவுக்கும் அந்த மதுரை மீனாட்சிக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுன்றத அந்த 9 வாரம் போனப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. அதை பற்றியும் இன்னொரு விஷயமா இன்னொரு வீடியோ தனியாக நான் போடுறேன். இப்போ ஏன் இதை நான் ஓம் சரவண பவ சொல்லும்போது இதை பற்றி சொல்கிறேன்னா, நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்களுக்கும் புரியுதா? ஓம் சரவண பவ எழுதுனீங்கன்னா உடனே உங்களை ஒரு முருகர் கோயிலுக்கு கூட்டும் போதுன்றதை விட ஒரு அம்மன், அதுலேயும் உக்கிர தெய்வம், இல்லைன்னா யாராவது புதுசாக சொல்லி நீங்கள் அங்கே வரீங்களான்னு ஒன்று கூட்டும் போகிறதோ, இல்லை உங்கள் சம்மந்தப்பட்ட குல தெய்வங்களுக்கே போகிறதோ, ஒரு உக்கிர பெண் தெய்வமாக அது இருக்கும், அது ஒரு காளி ரூப தெய்வமாக இருக்கும் அப்படின்றது தான் ஒன்று. ஏன்னா முருகர் என்கிட்ட வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கனவுல வந்து ஒரு சொன்னப்போ கூட எனக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து இது பண்ணுறதுக்கு ஒரு உக்கிர பெண் தெய்வத்தை தான் அவர் சொன்னார். அந்த உக்கிர பெண் தெய்வத்தையும் என்னையும் சேர்த்து நீ வணங்கினாதான் உனக்கு அதுக்கான அந்த ஆத்ம சாபங்கள் அந்த மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் போகும் உன்னை விட்டுன்ற மாதிரி அவர் சொன்னது கனவுல. அவர் சொன்ன உடனே தான் ஒரு இந்த மாதிரி மாசி மாதத்தில் வர்ற அமாவாசைக்கு போகிற மாதிரி ஆகுது. முருகர் பக்கத்தில் இருக்கிற மண்டபத்துக்கும் அந்த அம்மா உக்கிர தெய்வத்துக்கு நடுவில் தான் வச்சு எல்லாரையும் குரூப்பாக வச்சு திருஷ்டி பெரிய பெரிய காய்கள் பூசணிக்காய் மாதிரி நிறைய விதவிதமான காய்களை பூசணிக்காய் மாதிரி சுற்றுற மாதிரி ஒரு வாய்ப்பு அங்கே அமையுது. அதுக்கப்புறம் நான் எங்கே முருகர் கோயில் நான் போனாலும் அந்த உக்கிர தெய்வ பெண் பெயரை கொண்டவர்கள் ஒரு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. நான் போயிட்டு அந்த இடத்துல விளக்கேற்ற போகும்போது அந்த முருகர்கிட்ட போயிட்டு நல்லா உயரமான அந்த முருகர்கிட்ட போயிட்டு நான் விளக்கேற்ற போகும்போது அந்த உக்கிர தெய்வ பெண் தெய்வம் பெயரை கொண்டவங்க 2-3 பேர் வந்து என் கூட ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க பேர் அவங்களே சொல்லி என்கிட்ட ஒரு விதமாக கனெக்ட் ஆகிட்டாங்க. கனெக்ட் ஆகிட்டதோடு இல்லாமல் இவர் சொன்னார் இல்லைங்களா, இவரையும் ஒரு உக்கிர தெய்வத்தையும் சேர்த்து வணங்கினா தான் அதுக்கு ஒரு பயங்கர சக்தியாக தீய சக்திகள் ஏற்கனவே இருந்த முன்ஜென்ம அல்லது வானுலகத்துக்கு போய் சேர்ந்த ஆத்மாக்கள் அல்லது இப்போது இருக்கின்ற முன்ஜென்மத்தில் இருக்கின்ற எதிரிகள் அல்லது நம்ம எப்படிப்பட்டவங்களாலும் ஆக மொத்தத்தில் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அதை இது பண்ணுறதுக்கு என்னையும் அதுவும் சேர்த்து வணங்கணும்னு சொல்கிறதோடு இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பெண் தெய்வ கடவுளை சொன்னதோடு இல்லாமல் அந்த எனக்கு கனவுல வந்து சொன்ன 4வது நாளே எனக்கு அந்த அந்த பெண் தெய்வத்துக்கும் அவருக்கும் நடுவுலேயே வச்சு திருஷ்டி சுற்றுற மாதிரி நடந்ததோடு இல்லாமல் அந்த பெண் தெய்வ பெயரை கொண்ட ஒரு 2-3 பேரை எனக்கு ஃப்ரெண்டாக்கி கரெக்டாக நான் போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு பண்ணும்போது முக்கியமாக அமாவாசை மாதிரி சமயத்தில் நம்ம திருஷ்டி கழியுதுன்னு சொல்கிற மாதிரி சமயத்தில் அந்த மாதிரி சமயத்தில் போயிட்டு அங்கே போயிட்டு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு அங்கே நம்ம கந்தசஷ்டி படிக்கும்போது பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த உக்கிர தெய்வ பெண் ஃப்ரெண்டானாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்கிட்ட அந்த முருகர் எதிர்க்கே நின்று உங்கள்கிட்ட மேட்ச் பாக்ஸ் இருக்குதா, என்கிட்ட மேட்ச் பாக்ஸ் காலி ஆயிடுச்சு, நான் விளக்கேற்றணும், கற்பூரம் ஏற்றணும், உங்கள்கிட்ட கற்பூரம் இருக்குதா, உங்கள்கிட்ட திரி இருக்குதா அப்படின்னு நாங்கள் எப்போ ஒரு முறை பார்க்குறது இல்லை. அந்த முருகராண்டை நிற்கும்போது அதே வேறு வேறு மண்டபத்தில் நான் நிற்பேன், அப்போல்லாம் வரமாட்டாங்க. நான் அங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். நான் டூ வீலரில் போகும்போதே இவங்க வாக் பண்ணி நடந்து போயின்னு இருப்பாங்க. 2-3 பெண் தெய்வங்கள், அந்த 2-3 பேருமே அந்த உக்கிர பெண் தெய்வங்களுடைய பெயரை கொண்டவர்கள். நான் கரெக்டாக அங்கே வண்டியில் போகும்போதே நான் யோசிச்சிருவேன், இவங்க கரெக்டாக நம்ம முருகராண்டை நிற்கும்போது இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒன்று கேட்பாங்க பாருங்களேன் அப்படின்னு மைண்டில் நினச்சிக்குவேன். ஏன்னா மற்ற தெய்வங்கள்கிட்ட நான் நிற்பேன். ஏன்னா அந்த நாள் வந்து அது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைன்றதை விட அன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சஷ்டியோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வர அமாவாசை, இல்லைன்னா வந்து இந்த திருஷ்டி கழிக்கின்ற ஒரு நாளாக அது இருக்கும் மெயினாக. அது வந்து ஒரு தீய சக்திகளை இது பண்ணுற உக்கிர தெய்வத்துக்குரிய நாளாக இருக்கும். ஆடி மாதத்தில் வர இந்த பெண் தெய்வங்களுடைய நாளாக இருக்கும் அது. அந்த மாதிரி சமயமாகவும் இருந்து நான் வண்டியில் போனேன்னா கரெக்டாக கோயிலாண்ட என்ட்ரன்ஸ்லேயே நான் அந்த பெண் நபர்களை பார்த்துருவேன், அந்த பெயரை கொண்டவர்களை. இன்னும் சொல்லப்போனால் அதை விட ரொம்ப அற்புதமாக என்ன ஆச்சுன்னா, நியூ இயர் அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, என்னை கொஞ்சம் கூட்டின்னு போயிட்டு விட்டுறியா அந்த ஆட்டோ ஸ்டாண்டான. அந்த ஆட்டோ ஸ்டாண்டு எங்கே இருக்குதுன்னா அப்படியே எங்கள் வீட்டுக்கு கிட்ட ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது. அந்த வழியாக போயிட்டு அந்த அம்மா வேறு இடத்துக்கு போகிறதுக்காக அந்த உக்கர பெண் தெய்வம் பெயரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்னை கொஞ்சம் கூட்டின்னு போயிட்டு விட்டுருன்னா ஆல்மோஸ்ட் நான் எங்கள் வீட்டு வரைக்கும் வரேன். அப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அந்த தெய்வமே என் கூட நியூ இயர் அதுவுமா என்னுடைய வண்டியில் என் கூடவே பயணித்து வந்த மாதிரி ஆச்சு. அதே சமயத்தில் அந்த உக்கிர பெண் தெய்வ கோயிலுக்கு போக முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அன்றைக்கி எனக்கு. அந்த நியூ இயரில் அந்த உக்கிர பெண் தெய்வத்திற்கு இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து கூட அந்த கோயிலுக்கு போக முடியாத மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது. நியூ இயர் அதுமா போக முடியலேன்னு நினச்சேன். அப்போ கரெக்டாக அந்தம்மா, நான் அந்தம்மா ரூபமாக தான் இவங்கள பார்ப்பேன். இவங்க கரெக்டாக அந்த கோயிலாண்டு தான் வந்து, அந்த கோயிலாண்டு மட்டும் இல்லை, மற்ற மண்டபத்தெல்லாம் விட்டு அந்த முருகருக்கு. ஆனால் அந்த முருகர் எனக்கு கனவுல வந்ததுக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது. கனவுல வந்து முருகர் வந்து இந்த மாதிரி அவர் ஒரு பெண் தெய்வத்தை சொல்லி அவரையும் அந்த பெண் தெய்வத்தையும் இவரையும் சேர்த்து வணங்கும் போதுன்னு சொல்லி அதுக்கு 3வது நாள் நடந்து அதுலேருந்து இந்த அந்த பெண் தெய்வம் பெயரை கொண்ட 3 பேர் எனக்கு தொடர்பானது. எனக்கு வந்து சூட்சுமமாக எனக்கு அவங்க கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு முருகர் பண்ண விஷயம் அது கரெக்டாக. அது ஒரு நியூ இயர் அன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, அவங்க என்னை கூட்டின்னு போயிட்டு விட்டுடுன்னு சொல்லவே வேறு வழி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் கொஞ்சம் தூரம், ஆட்டோ இந்த ஸ்டாண்டில் இல்லை அந்த ஸ்டாண்டில் இல்லைன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற ஸ்டாண்டு வரைக்கும் வந்து, அதாவது நியூ இயர் அதுமா அந்த ஒரு பெண் தெய்வமே என் கூட வந்து என் கூட ஸ்கூட்டரில் வந்து என் கூட வீடு வரைக்கும் வந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்ததோடு இல்லாமல் கரெக்டாக வத்திப்பட்டி கேட்பாங்க அந்த அம்மா, இல்லைன்னா திரி கேட்பாங்க, ஏதாவது ஒன்று என்கிட்ட இல்லை நீ கொடுன்னு கேட்பாங்க. அது நான் சடங்குன்னு புரிஞ்சுக்குவேன். அதனால் வந்து அந்த கரெக்டாக அது முருகருக்கு முன்னாடி நின்று ஏன்னா சேர்த்து அவங்கள வணங்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். இது அப்படி எங்களாச்சுங்களா. இது வந்து அதோட ஓம் சரவண பவன் நான் எழுதிடும் போது என்ன ஆச்சுன்னா, முதல் முறை அந்தம்மா காளிகாம்பாள் கிட்ட போனப்போ தான் அந்தம்மா என்னை வந்து திருச்செந்தூருக்கும் திண்டுக்கல்ல இருக்கின்ற கனகம்பட்டி பழனிசாமியும் முருகனுடைய பழனி கோயில்கிட்ட தான் இருக்கிறாங்க, முருகருடைய ரூபம் தானே. அப்போ இந்த அம்மாவை கும்பிடும்போது அதுக்கு முன்னாடியே 2-3 விஷயம் நான் முருகரை கும்பிடும்போதெல்லாம் அந்த அம்மன் கிட்ட போகிற மாதிரி, காளிகாம்பாள் அம்மா கிட்ட போனப்போ அந்த அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, திருச்செந்தூருக்கு அங்கெல்லாம் போகிற மாதிரி அனுப்பிட்டாங்க. அப்போ தான் அந்த கடலில் நின்றுக்கிட்டு, திருச்செந்தூர் கடலில் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டே ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன் நான். நான் காளியை வணங்கினால் நீ முருகனிடம் அனுப்புகின்றாய், நான் முருகனை வணங்கினால் நீ காளியிடம் அனுப்புகிறாய். ஏன்னா அந்த முருகனுடைய அம்மா வந்து கொற்றவை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா. உண்மையிலே கொற்றவையினுடைய வயிற்றிலிருந்து கர்ப்பமாக அவர் பிறந்தார்னா அப்படி கிடையாது. பார்வதிக்கு கூட அவர் கர்ப்பமாக பிறக்க கிடையாது. ஏன்னா இது சும்மாவே கூட உங்களுக்கு வந்து எல்லாம் அப்படி சொல்கிறது அப்பா அம்மான்னு சும்மா ஒரு உருவகப்படுத்தி முதல்ல அவங்க தான் குண்டலினி எழுப்பி அவங்க தான் கடவுள் நிலைக்கு போனவங்க, அதுக்கப்புறம் முருகர் பண்ணாருன்றதுக்காக தான் அது அப்படி அவருக்கு பையன்ற மாதிரி சொல்லப்படுது உங்களுக்கு. அதையே தான் அவங்க அப்படி சொல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு முன் ஜென்மத்தில் சனத்குமாரரை போயிட்டு இவர் சிவன் வந்து பிரம்மனுடைய பையனாக சனத்குமாரர் இருக்கும்போது பையன் அப்போ எனக்கு இவர் பையனை இவ்வளோ ஞானம் இருக்குது, இவர் எனக்கு பையனாக இருந்தால் இருக்கிறப்ப பக்கத்தில் பார்வதி அம்மா இருக்கிறாங்க. பார்வதி அம்மாவுக்கு வரைக்கும் ஒரு இது இருக்குது, அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு அருள் மாதிரி ஒன்று இருக்குது, அந்த அம்மாவுக்கு இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. வாய் விட்டு அந்த அம்மா கேட்டால் மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு சில விஷயங்கள் நடக்குன்ற மாதிரி இருக்குது. அந்த அம்மா நீ வந்து என் வயிற்றில் பிறக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ சிவன் மட்டும் சொல்லுவார், இவ்வளோ ஞானம் இருக்குது, நீ வந்து எனக்கு வந்து பிறக்கணும்னு அவர் வாயில் மட்டும் வரும். அப்போது அந்த சனத்குமாரர் சொல்லுவார், நான் வந்து இவங்க வந்து வாய் விட்டு கேட்கல, நான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வயிற்றில் பிறக்காமையே நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களாவே எனக்கு அப்பாவாக இருக்கிற மாதிரி நான் வந்து இது பண்ணுவேன்ற மாதிரி ஒன்று சொல்லுவார் சனத்குமார். அவர் தான் வந்து இந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காக இவர் சிவன் வந்து தன்னுடைய நெற்றிக்கண்லேருந்து அந்த சக்தியாக முருகனை வந்து வர வச்சு அவருக்கு அந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் அந்த சனத்குமாரர் தான் இவருக்கு வந்து முருகராக பிறகுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க அதை வேறு மாதிரி கதையாக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அந்த முருகர்ன்றவருக்கு வந்து அம்மான்ற ஒரு விஷயமே வந்து கொற்றவையோ இல்லை பார்வதியோ அப்படின்றதை தாண்டி ஒரு உக்கிர தெய்வம். ஆக மொத்தத்தில் முருகனுடைய அம்மானாலே அவங்க காளின்னு நம்ம நினைக்கணும். அது பார்வதியாக இருக்கட்டும், கொற்றவையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். ஆக மொத்தத்தில் நல்லா நடந்த நிகழ்ச்சிகளை வச்சு எனக்கு புரிஞ்சதில் என்னன்னா, முருகனுக்கு ஒரு தாயாக இருப்பவர்கள் அது யாராக இருக்கட்டும். அது வந்து சிலர் பேர் வந்து அந்த பேர் வந்து கார்த்திகாயினியோ என்னவோன்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு காளி ரூப கடவுள் அவங்க அப்படின்றது மட்டும் நல்லா புரியுது. அது முருகர் சொல்லி 2-3 விஷயம் என்னை பண்ண வைக்கும்போது எனக்கு புரிஞ்சுது என்னென்னா, அப்போது எந்தோ ஒரு அம்மன் இருக்கிறாங்க, அந்த அம்மன் வந்து காளி ரூப கடவுள். அதனால தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, என்னையும் அவங்களையும் சேர்த்து பண்ணும்போது அந்த தீய சக்திகள்லாம் இப்போ அசுரனை அழிக்கிறது, போர்க்களத்தில் அசுரனை அழிக்கிறதுன்னா அது வேறு மாதிரி. ஆனால் நம்ம பெண்கள் வாழ்க்கையில் முன் ஜென்மத்தில் இப்போது இல்லைன்னா வேறு எதனா குடும்பங்களில் வர பெரிய பிரச்சனைகள், அதுக்கு எந்த ஜென்மத்திலையோ வர சாபங்கள், இல்லை இந்த ஜென்மத்தில் வந்த சாபங்கள் ஏதோ ஒன்று இருக்கும். அந்த மாதிரி விஷயங்க போனோன்னா அதுக்கு வந்து அவர் என்னுடைய தாய் ரூபத்தில் இருக்கின்ற காளி, அப்புறம் என்ன அப்போ சேர்த்து வணங்கும்போது அந்த கந்தசஷ்டியில் சொல்கிற மாதிரி பில்லி சூன்ய ஏவல் விலகுதுன்ற மாதிரி இவர் ஒரு விதமாக எனக்கு சூட்சுமமாக எனக்கு புரிய வச்சது. ஏன் புரிய வச்சார்னா சும்மா புரிய வைக்கல, ஓம் சரவண பவ 1008 முறை 6 நாள் எழுதுறேன். அதனால் அதை எழுதுறதுனால அவர் உக்கிர தெய்வம் கிட்டேயே என்னை அனுப்புகிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, முதல்லையே கனவுல வந்து சொல்லிடுறாரு எனக்கு, நீ இந்த மாதிரி உக்கிர தெய்வத்தையும் சும்மா நேராக போய் உக்கிர தெய்வத்தை வணங்கலை, அந்த தெய்வத்தை வணங்கணும்னு தான் சொல்கிறாரு கனவுல, உனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குதுன்ற மாதிரி. ஆனால் 3வது நாள் தான் புரியுது, அந்த இவருக்கும் அந்த உக்கிர தெய்வத்துக்கும் நடுவில் வச்சு யாரோ வந்து நம்மளுக்கு திருஷ்டி சுற்றுற வாய்ப்பு அமையும் போது தான், ஓ அப்போ இவரையும் அந்த அம்மாவும் சேர்த்து தான் பண்ணணும் போல் அப்படின்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, ஓம் சரவண பவன் 1008 முறை எழுதுனாலே முருகர் கோயிலுக்கு என்னை கூட்டின்னு போகாது, என்னை வந்து இந்த கோயிலுக்கு கூட்டின்னு போயிடும், ஒரு காளி ரூப கடவுள் கோயிலுக்கு கூட்டின்னு போயிடும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்தது ஓம் சரவண பவ மந்திரம். அப்படியே காளிகாம்பாள் கோயில் போகும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த காளிகாம்பாள் கோயில் முதல் நாள் போகும்போதே என்ன ஆகுதுன்னா, அன்றைக்கி வந்து பாம்பன் குமரகுருதாசருடைய குரு பூஜை நாள். அதெல்லாம் நான் எனக்கு தெரியாது அப்போ. அன்றைக்கி நாளைக்கு இது போக போகிறேன், கோயிலுக்கு போக போகிறேன்னா அன்றைக்கி நைட்டு தான் எனக்கு தெரியும் இன்றைக்கி தான் பாம்பன் குமரகுருதாசருடைய குரு பூஜை நாள்னு. நான் காரில் ஒரு கேபில் ஏறி உட்கார்றேன். அந்த கேபில் பின்னாடி வந்து பேம்லெட்டு பாம்பன் குமரகுருதாசருடைய இது போட்டு பேம்லெட் போட்டு வச்சுருக்குது அதில்.
அப்போது வந்து அதுவும் காளிகாம்பாள் கோயிலுக்கு நான் போகிற ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையுமே ஏதோ ஒரு வகையில் பாம்பன் குமரகுருதாசர் நான் பார்த்தேன். அதில் ஒரு வாரம் வந்து நான் சரி அப்படி தான் இருக்குதேன்னு காளிகாம்பாள் கோயிலேருந்து அப்படியே வந்து நம்ம ஒரு முறை பாம்பன் குமரகுருதாசர் இதுக்கே போயிடலான்னு போனப்போ அவருடைய அந்த திருவான்மியூர் ஜீவசமாதி இதில் மேலே ஓம் சரவண பவன் தான் போட்டிருக்கும். அவர் எல்லாமே அந்த 6666 ஸ்லோகங்கள் எழுதுறதா இருக்கட்டும், அவருக்கு ஓம் சரவண பவன்றதை வச்சு தான் அவர் வந்து அந்த சண்முக கவசம் எழுதுனது. ஓம் சரவண பவன்ற விஷயம் வந்து அந்த 6ன்ற எழுத்தாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பாம்பன் குமரகுருதாசருக்கும் அந்த ஓம் சரவண பவன்ற வார்த்தைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் நிறைய சித்தர்கள் அந்த ஓம் சரவண பவன்றது தான் ரொம்ப முக்கியமாக அதனுடைய முக்கியத்துவத்தை இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த ஓம் சரவண பவ மந்திரம் வந்து சும்மா நான் எழுதுனேன், நான் உடனே எனக்கு வந்து சூப்பராக இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்றதை விட அந்த கடவுள்களை நம்மக்கிட்ட எடுத்துன்னு வந்து நிறுத்திச்சு, நம்ம வந்து கடவுள்கிட்ட இழுத்துன்னு போய் சேர்த்துது. அந்த ஆன்மீக விஷயங்களை அமானுஷ்ய விஷயங்களை என்னால் அப்படியே பார்க்க முடிஞ்சுது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அந்த ஓம் சரவண மந்திரம் அதுலேயும் நான் எழுதினப்போ ஒவ்வொரு முறையுமே எனக்கு இந்த மாதிரி அமையும். நானும் அப்போ வீடியோவும் போட்டிருப்பேன். அது எப்படின்னா, ஒரு முருகருடைய உன்னதமான நாள்லேயே தொடங்கி ஒரு முருகருடைய உன்னதமான நாள்லேயே முடிகிற மாதிரி அந்த 6 நாள் அமையும். நான் ஒவ்வொரு முறை வீடியோ போட்டு நான் எழுதின சமயம் ஒவ்வொரு முறையுமே அப்படி அமையும். அந்த மாதிரி தான் இந்த முறை நாளைக்கு வியாழக்கிழமை தை கிருத்திகையில் ஆரம்பித்து தைப்பூசம் 11ஆம் தேதி வரைக்கும் கரெக்டாக 6 நாள். அந்த ஏன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதே மாதிரி சஷ்டி சமயத்துலேயும் நான் வந்து அந்த 6 நாளைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் 3 வருஷமாக 4 வருஷமாக சொல்லிகிட்ருக்கேன். அந்த மெயின் சஷ்டி சமயத்துலேயும் அந்த 6 நாள் இந்த ஓம் சரவண பவ எழுதுறது தான் இருக்கிறதுலையே தலையாய ஒரு பூஜை மந்திரத்துக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு. அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறோமோ நிவேதனம் இருக்கிறோமோ அது எல்லாம் தாண்டி இந்த ஓம் சரவண பவ மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்றது. அந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு இதை தொடங்கி நான் சொன்ன அந்த வேல்மாறலை நாளைக்கிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் பண்ணாலும் பண்ணுங்கள். அது இல்லைன்னா இந்த ஆப்ஷன் எடுங்க, இல்லைன்னா 2 ஆப்ஷனுமே பண்ணுங்கள். வேல்மாறலையும் படித்து இந்த வேல்மாறலை சனிக்கிழமை வரைக்கும் படித்தா போதும், 3 டேஸு. அதுக்கப்புறம் ஏன்னா இது 1008 முறை எழுதுறது கொஞ்சம் இதாகும். ஆனாலும் இது ஓம் சரவண பவ தானே எழுதுறோன்றதுனால கொஞ்சம் குயிக்காக தான் முடியும். இந்த மற்ற இதுங்க மாதிரி அவ்வளோ லேட் ஆகாது. ஓம் சரவண பவ 1008 முறை விளக்கேற்றி வச்சுட்டு சொல்லிகிட்டே எழுதணும். அது நீங்கள் கொஞ்சம் நைட்டு 8-9 மணிக்கு கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது முடிஞ்ச வரைக்கும் எழுந்துக்காமல் எழுதுறது ரொம்ப பெஸ்ட் ஆகுது. அப்படியே எழுந்தாலும் மற்றவங்ககிட்ட அதுக்கு இடையில நம்ம ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சொல்லிக்கிட்டே எழுதுறோம்ல, அப்போ இடையில வேறு யாருக்கிட்டேனா வந்து பதில் சொன்னோம்னா அதனுடைய கண்டினியூ விட்டு போகும். அதனால தான் எழுந்து போயிட்டு எதனா கதவு திறக்கதோ, எழுந்து போயிட்டு சைகையில் யாருக்கானா பதில் சொல்லிட்டோ, ஏதாவது ஒரு நகர்த்தி ஒரு பொருளை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு கூட வந்து மறுபடியும் அந்த ஓம் சரவண பவன் முடிக்கணும். ஏன்னா அதனுடைய கண்டினியூட்டி நடுவில் கட் ஆகக்கூடாதுன்றதுக்கு தான். முடிஞ்ச வரைக்கும் எழுந்துக்காமல் பண்ணுறது பெஸ்ட்டு. ஆனால் குழந்தைங்க இருக்கிற வீடு, வயசானவங்க இருக்கிற வீடு, பெல் அடித்து ஏதாவது ஓயாமல் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்கன்னா அப்போ எழுந்து போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததுன்னா நடுவில் எதனா முடிஞ்ச வரைக்கும் சைகையிலே முடிக்கிற மாதிரியோ அல்லது வந்து மறுபடியும் உட்காந்து அதே ஓம் சரவண பவன்ற சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும். விளக்கு ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அது பூஜை ரூம் தான்றது இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது இடத்துல கூட கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ உட்காந்து பண்ணணும். நான் சொன்ன விஷயம் கவனிங்க. இது இவர் கூட ஒரு காளி ரூப கடவுளை உங்களுக்கு அதை முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் தரிசிக்கிற மாதிரியோ அல்லது நீங்கள் வந்து கேள்விப்பட்டு அந்த கோயிலுக்கு நீங்கள் போங்க, ஒரு உக்கிர பெண் தெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் போகலாம், அங்கே போனால் உங்களுக்கு நல்லது நடக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் யாரோ சொல்லி உங்கள் காதில் வர மாதிரி ஒன்று நடக்கும். இந்த விஷயத்தை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நாளைக்கு தை கிருத்திகையில் ஆரம்பித்து தைப்பூசம் வரைக்கும் அதை எழுதுங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த வேல்மாறல் விஷயத்தை கூட நீங்கள், ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு வந்து நேற்று நான் இதை கவனிக்கலை. இந்த 6 நாள் இந்த மாதிரி அவருடைய நாள்லேயே தொடங்கி அவருடைய நாள்லேயே முடிகிற மாதிரி 6 நாள் கழிச்சு தானா, அதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் அந்த வேல்மாறல் 3 நாள் சொல்லிவிட்டு ஸ்டார் கோலம் போடுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் ஸ்டார் கோலம் ஈஸி தான். அதை நீங்கள் நாளைக்கே போட்டு வச்சு தைப்பூசம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். நான் வந்து ஹாலில் பொங்கல் அப்போ போட்ட மயில், அப்புறம் ஐயா வைகுண்டம் நினச்சி போட்ட தாமரை, அப்போவே நான் உங்ககிட்ட சொன்னேன், இது வந்து தைப்பூசம் வரைக்கும் போட்டு வச்சுங்க, ஒரு மயில் கோலம் ஒன்று போட்டு வச்சுங்க தைப்பூசம் வரைக்கும்னு சொன்னேன். அது நான் அப்படியே தான் வச்சுட்டுருக்கேன். இந்த ஸ்டார் மட்டும் நான் வேறு ஏதாவது இடத்துல நாளைக்கு இப்போ போட்டுட்டு அதை அப்படியே தைப்பூசம் வரைக்கும் வச்சுக்கலாம் அதையும் அப்படின்னு நினைக்கிறேன். விளக்கேற்றுறது மட்டும் நாளைக்கு மட்டும் ஏற்றிட்டு மறுபடியும் தைப்பூசம் அன்றைக்கி ஏற்றிக்கிறதுன்னு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுருக்கேன். நீங்கள் இந்த ஓம் சரவண பவ, நான் சொன்ன அந்த உக்கிர தெய்வம், அந்த பெண் தெய்வம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அது காட்டும். நான் சொல்லலைன்னா அது ஏதோ தனின்னு நினச்சிக்குவீங்க. அப்போ தான் லிங்க் பண்ணி பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.